இப்போ கிரைம் த்ரில்லரில் உங்களுக்கு நடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு.
ம்.
யாரை நீங்கள் வந்து ஹீரோவாக சூஸ் பண்ணுவீங்க?
எனக்கு வந்து சூர்யா சார் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் சூர்யா சார் பிடிக்கும்.
ஆமா. செகண்ட் லீடுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா பேரலல் கேரக்டர் அப்படின்னா Sivakarthikeyan sir.
SK sir.
Because I am generally, நான் ஒரு ஜென்ரலாகவே நான் I'm a very positive kind of a person. So என் லைஃப்பில் ஏதாச்சும் நெகட்டிவிட்டி வருதுன்னா நான் அதை கட் டவுன் பண்ணிடுவேன் கம்ப்ளீட்டாக.
தலையா தளபதியா?
ரெண்டு பேரும்.
மேம் ஒன்று தான் மேம் சூஸ் பண்ணணும்.
ம், ரெண்டு பேரும். ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ 1
லைக் இப்படி
1 2
கரெக்டா?
3. Nice.
Hey hi BRIO viewers, இன்றைக்கி நம்ம யாரோட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வண்டர்ஃபுல்லான ஒரு யங் லேடி. இவங்க மாடலாக, ஆக்ட்ரஸாக, ஆண்டர்பிரினராக இருக்காங்க. அண்ட் ரொம்ப கார்ஜியஸான நயனா சாய். Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
I'm fine. சின்ன வயசில் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும்.
ம்.
லைக் வந்து ஃபார்மர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், அப்புறம் ஆஸ்ட்ரோனட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், அப்புறம் டாக்டர்.
ம். ம்.
அண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே மாடல் ஆகணும் தான் விஷயம் மேம்?
ம். ஆமாம், சின்ன வயசுலேருந்தே ஆக்சுவலாக ஆக்ட்ரஸ் ஆகணும்னு எனக்கு ஒரு மைண்ட் தாட் இருந்தது. ஸோ அது எப்படி ஆக்ட்ரஸ் ஆகணும், ஸோ த்ரூ modelling ஈஸியாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சி அப்புறம் ஆக்டிங்குள்ளே வரலான்னு சொல்லி தான் நான் modelling சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பியூட்டி பேஜன்ஸ்க்கெல்லாம் போயிட்டு ஆக்டிங்க்கு வந்துட்டேன்.
ஆக்சுவலி ஆக்டர் ஆகணுங்கிறதுக்காக மாடல் ஆன.
எஸ் எஸ்.
ஓ, ரொம்ப சூப்பர் மேம்.
யா.
லைக் மாடல் ஆகுறதுக்கு வீட்டில் சப்போர்ட்டா மேம்? பயங்கர சப்போர்ட்டா? ஏன்னா வந்துட்டு இந்த ஃபீல்டில் வரத்துக்கு நிறைய பேர் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ரொம்ப சப்போர்ட்டிவா இல்லை நிறையா வீட்டில் பேசி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா மேம்?
இல்லை, ஆக்சுவலாக அப்பா அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. என் அம்மா அப்பா வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் வேணாம் modelling அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எப்பயும். அப்பாவும் இப்போ வந்து நான் ஒரு மாடலிங்கில் நான் அச்சீவ் பண்ண பிறகு அப்பாவும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த பிலீஃப் வந்துருச்சு அவருக்கும். ஸோ வீட்டில் வந்து ஜென்ரலாகவே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஓகே மேம், இப்போ நீங்கள் வந்துட்டு மாடல் ஆக போகிறேன், ஆக்ட்ரஸ் ஆகணும், பட் அதுக்காக நான் மாடல் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? லைக் இப்போ நான் வந்து மாடல் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், எனக்கு என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணணும்னு எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. நீங்கள் அந்த மாதிரியான ஒரு போல்டான டெசிஷன் மேக் பண்ணதுக்கப்புறம் என்ன வேஸ் சூஸ் பண்ணி லைக் அடுத்து எப்படி மூவ் ஆனி?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் பியூட்டி பேஜன்ட்ரிக்கு போனேன். ஸோ பியூட்டி பேஜன்ட்ரியில் தான் எனக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிச்சு மாடலிங்கில் என்ட்ரு ஆகிறதுக்குள்ள. So first few years of my modelling career வந்து நான் வெறும் பியூட்டி பேஜன்ட்ரி தான் பண்ணிட்டு இருந்தேன். பியூட்டி பேஜன்ட்ரினா Miss India, Miss Tamil Nadu.
ஓகே Okay.
So இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் போனேன். Miss South India, Miss Queen of India. So இந்த காம்படிஷன்ஸ் தான் எனக்கு மாடலிங்கில் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துச்சு. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் வந்து என்ன ஆஸ் அ பர்சன் வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணுச்சு. என்னோட பர்சனாலிட்டியை வந்து த்ரூ modelling வந்து பியூட்டி பேஜன்ட்ரீஸ் பண்ணி என்னோட பர்சனாலிட்டியை ரொம்ப என்ஹான்ஸ் ஆச்சு. ஸோ யா,
லைக் கோர்ஸ் போயிட்டு அங்கேருந்து கான்டாக்ட்ஸ் கிடைச்சது, அந்த மாதிரி மிஸ் வேர்ல்ட் போனீங்களா மேம்?
இல்லை, ஆக்சுவலாக மிஸ் வேர்ல்டுக்கு போகிறதுக்கு மிஸ் இந்தியாவுக்கு போனோம். ஸோ மிஸ் இந்தியாவுக்கு வந்து நான் ஆடிஷன் போனேன்.
ம். Okay.
So initial stages of my modelling கெரியரில் வந்து நான் ட்ரைனிங் எடுத்தேன். மாடலிங்க்குன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ அது நான் ட்ரைனிங் போயிட்டு தான் அதுக்கப்புறம் நான் ஆடிஷன்ஸ் அட்டென்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ஓகே மேம், நீங்கள் வந்துட்டு மாடல் ஆகிட்டீங்க.
ம்
அஃப்கோர்ஸ் மாடல் ஆகிட்டீங்க.
ம்
அண்டு ஆக்டர் ஆகணும், ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் மெயின் கோலாக இருந்திருக்கு உங்களுக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடச்சிது மேம்?
ஸோ நான் மிஸ் சவுத் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு பேஜெண்ட் போனேன். அது வந்து like it's a regional pageant.
ம்.
அந்த பேஜெண்ட்டில் வந்து நான் கம்பீட் பண்ணும்போது ஒரு டைரக்டர் வந்து என்ன பார்த்தாங்க, கன்னடா படம் டைரக்டர். பார்த்துட்டு என் அம்மாவை கேட்டாங்க, இப்படி உன் பொண்ணுக்கு வந்து ஆக்ட்ரஸ் ஆக இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. என் அம்மா கண்டிப்பாக சார்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியே வந்தது.
ஓகே மேம், மாடலிங்க்கு நிறையா ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டீங்க.
ம்
லைக் அங்கே போய் க்ரூம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் ஆறீங்க.
ம்
அண்டு இந்த ஆக்ட்ரஸ் ஆகிறதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கும்ல மேம்?
கண்டிப்பாக.
டெய்லி மிரரில் ஒரு 10 hours அந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ப்ராக்டிஸ்னால் எப்படி மேம்?
ப்ராக்டிஸ் நான் வந்து ஆக்சுவலாக நவீன கூத்துப்பட்டறைன்னு சொல்லிட்டு ஒரு கூத்துப்பட்டறை ஜாயின் ஆனேன். ஸோ அந்த கூத்துப்பட்டறையில் தான் எனக்கு ஆக்டிங் பற்றி எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
So basics to advance level வந்து நான் அங்கே தான் கற்றுக்கிட்டேன். So yes, it's a Koothu-Pattarai.
It's acting class. Okay.
It's a training where you train for theatre.
ம்.
So ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்க்கு ஆகிறதுக்கான ட்ரைனிங் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேமரா முன்னாடி ப்ராக்டிஸ் எனக்கு ஆல்ரெடி த்ரூ modelling இருந்தது. ஏன்னா ஆட் ஷூட்ஸ் எல்லாம் மாடலிங்கில் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ எனக்கு வந்து அந்த ட்ரைனிங் இருந்தது. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நான் ஒரு லைக் கேமரா ஆக்டிங் கற்றுக்கிட்டேன்.
Okay ma'am, நீங்கள் வந்துட்டு சில மூவிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் அந்த மூவியோட ஒரு இப்போ போலீஸாக ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அந்த கேரக்டரோட எப்படி கனெக்ட் ஆகணும், லைக் அதுக்காக ஒரு விஷயம்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஜென்ரலாக என்னோட ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா த்ரூ அப்சர்வேஷன் தான். நான் ஒரு கேரக்டர் பண்ணுறேன்னா அந்த கேரக்டர் ரியலாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அது ஒரு போலீஸாக இருக்கட்டும், இல்லை டாக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு காலேஜ் கோயிங் கேர்ளாக இருக்கட்டும். ஸோ அந்த அவங்களோட மேனரிசம், அவங்களோட பிஹேவியர், அவங்களோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் செட்டுக்கு போவேன்.
இன் மூவிஸா மேம்? மூவிஸ் பார்த்து அப்சர்வ் பண்ணுறதா?
மூவிஸ் பார்த்து அப்சர்வ் பண்ணுவேன். இல்லை ரியலாக கூட எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிதுன்னா போய் அப்சர்வ் பண்ணுறதுக்கு நான் அதை பண்ணுவேன். யா,
மூவிஸ்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டா மேம் நீங்கள் லைக் பார்க்கறதுக்கு?
மூவிஸ் நான் ஜென்ரலாக பார்ப்பேன், நிறைய படம் பார்ப்பேன்.
ம்.
ஆனால் எஸ், ஐ ஆம் ஆப்வியஸ்லி இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும் இல்லைங்களா? So
என்ன ஜேர்னர் ரொம்ப favourite ma'am?
I like crime thriller.
Crime thriller.
ம்
Okay ma'am, இப்போ க்ரைம் த்ரில்லரில் உங்களுக்கு நடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு.
ம்
யாரை நீங்கள் வந்து ஹீரோவாக சூஸ் பண்ணுவீங்க?
<laughs> எனக்கு வந்து சூர்யா சார் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் சூர்யா சார் பிடிக்கும்.
ஆமா. So Suriya sir.
Okay ma'am. இப்போ செகண்ட் லீடை யார் சூஸ் பண்ணுவீங்க?
ம். செகண்ட் லீடா?
ம்.
செகண்ட் லீடுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா பேரலல் கேரக்டர் அப்படின்னா சிவகார்த்திகேயன் சார்.
SK sir. காம்போவே நல்லா இருக்கு. Okay ma'am. இப்போ வந்துட்டு இந்த ஆக்டிங் ஃபீல்டில் வந்துட்டு நீங்கள் நிறைய விஷயம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறையா லேர்ன் பண்ணியிருப்பீங்க.
ம்.
அண்டு இந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும்ல, லைக் ஆக்டிங் ஃபீல்டில் உங்களுக்கு எது ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு?
என்னோட ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது தான் பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஏன்னா basically I'm from Bangalore. So நான் சென்னைக்கு வந்து I learn the language, லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வருது தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆக்சுவலி எனக்கு தமிழ் தெரியாதா மேம்?
தமிழ் தெரியும். என் அம்மா தமிழ் தான்.
ம்.
வீட்டில் அம்மா கிட்ட தமிழ் தான் பேசுவேன். ஆனால் பெங்களூர் தமிழ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
அது நீங்களே கேட்டிருப்பீங்க.
அது கியூட்டா இருக்கும்.
ஆமாம், க்யூட்டாக இருக்கும். ஸோ அந்த தமிழ் தான் எனக்கு வரும். இங்கே வந்து தான் அது ஓகே, கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் எல்லாம் நான் கரெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்பா கிட்ட ஜென்ரலாக நான் இங்கிலீஷில் தான் பேசுவேன். ஸோ சின்ஸ் my அப்பா is a North Indian, so அவர்கிட்ட இங்கிலீஷில் தான் பேசுவேன். அம்மா கிட்ட தமிழில் தான் பேசுவேன்.
Okay ma'am. இப்போ வந்துட்டு நீங்கள் மாடல் உங்களோட இன்ஸ்டா பேஜில் நிறைய போஸ்ட்லாம் போட்டிருக்கீங்க. அதில் வந்துட்டு யாராவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இல்லை நேரில் ஆக்டிங் இதுவாக இருக்குது நல்ல இல்லை அந்த மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட்ஸை எப்படி வந்துட்டு கோ த்ரூ பண்ணுவீங்க?
ஆக்சுவலாக நான் நெகட்டிவ் கமெண்ட்ஸே படிக்க மாட்டேன். நான் டிலீட் பண்ணிடுவேன்.
Avoid negativity.
ஆமாம், avoid negativity, because I am generally, நான் ஒரு ஜென்ரலாகவே நான் I'm a very positive kind of a person. So என் லைஃப்பில் ஏதாச்சும் நெகட்டிவிட்டி வருதுன்னா நான் அதை கட் டவுன் பண்ணிடுவேன் கம்ப்ளீட்டாக.
ஓகே. இப்போ நயனா சார் கிட்ட ஒரு கேம் செக்மெண்ட் மாதிரி.
ம்.
இப்போ நீங்கள் உங்களை பற்றி 2 உண்மைகள் சொல்வீங்க, ஒரு பொய் சொல்வீங்க.
ம்.
அது நாங்கள் வந்துட்டு எது உண்மை, சாரி எது பொய் அப்படி சொல்லிட்டு நாங்கள் கண்டுபிடிப்போம்.
ம்.
ம். சொல்லுங்கள் மேம்.
நான் வந்து நிறைய புக்ஸ் படிப்பேன். நான் வந்து நிறைய மூவிஸ் பார்ப்பேன். And I eat a lot. நிறைய சாப்பிடுவேன்.
மூவிஸ் ஓகே, ஃபீல்டுக்கு பார்க்கலன்னு சொல்லிட்டீங்க. அண்ட் புக்ஸ் சொன்னீங்க. அப்புறம் வேறு என்ன சொன்னீங்க?
I eat a lot.
Eat a lot. Eat a lot. அது பொய் தான். அஃப்கோர்ஸ் ஃபிட்னஸ் வந்து மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஸோ வந்துட்டு அது லையாக இருக்கும்.
I eat a lot. ஆனால் yeah, but
அப்படியா? அப்புறம் எப்படி இவ்வளோ ஃபிட்டாக இருக்கீங்க?
I eat only healthy food. சில நேரத்தில் வந்து எனக்கு கிரேவிங்ஸ் இருக்கும், இந்த லைக் சுகர் கிரேவிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம்.
ஓகே.
அப்போ நான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்போ நான் சாப்பிட்டுருவேன்.
ம்.
ஸோ ஆனால் ஹெல்த்தி ஃபுட் மட்டும் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன் ஜென்ரலாகவே.
ஓகே. இந்த ஆக்ட்ரஸ்க்காக ஃபிட், ஆக்டிங்காக ஃபிட்டா இருக்கணும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ இதுக்காக நீங்க என்ன ரொட்டீன் ஃபாலோ பண்றீங்க?
ஃபுட் ரொட்டீன் கேட்குறீங்களா?
ம். ஃபுட் லைக் ஜிம் அந்த மாதிரி ஃபிட்னஸ்க்காக.
ஓகே. நான் வந்து டெய்லி 2 ஹவர்ஸ் வந்து வாக்கிங் போவேன். அது வந்து டின்னருக்கு அப்புறம் இருக்கும். அண்ட் லைக் டயட் வந்து நான் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் அது எல்லாமே சாப்பிடுவேன். ஆனால் கண்ட்ரோல்டாக சாப்பிடுவேன்.
ம்.
மார்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஐ ட்ரிங்க் ஒரு டீடாக்ஸ் ஜூஸ். அது வந்து இந்த ஆம்லா, குக்கும்பர், அதுக்கப்புறம் கொரியாண்டர், ஸ்பினேச் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி நான் இந்த ஜூஸை குடிச்சிருவேன். ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப வெயிட் லாஸ் ஹெல்ப் பண்ணும்.
ஓ!
எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ என் ட்ரெயினர் தான் சொன்னாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம். Okay ma'am. இப்போ வந்து இன்னொரு ஒரு குட்டி ஃபன் செக்மெண்ட் மாதிரி ஒன்று வச்சிடலாம்.
ம் ம்
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு டங் ட்விஸ்டர் சொல்லுவேன்.
ம்
3 டங் ட்விஸ்டர் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் ஈஸி. அது நீங்கள் வந்து 5 டைம்ஸ் கண்டினியூஸாக ஸ்பீடாக சொல்ல போகிறீங்க.
ம் ஓகே.
சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது. Tongue twister ma'am.
Okay.
சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது.
சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது.
ம்.
ஓகே.
இப்போ நம்ம கர்நாடகா தமிழ்ல கியூட்டாக கேட்க போகிறோம் டங் ட்விஸ்டர்.
<laughs> சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது.
இது ரொம்ப ஸ்லோவாக சொல்கிறீங்க ஸ்பீட்.
ஓகே, ஃபாஸ்ட்டாக சொல்லணுமா? சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது. சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது. சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது. சின்ன சிங்கம் சீக்கிரம் சிரித்தது.
ரொம்ப ஈஸியாக இருக்கோ.
ஆமா.
அந்த அடுத்த தட்டு தட்டு தட்டில் தக்காளி துடைத்து தின்றான்.
<laughs> ஆ? <laughs>
தட்டு தட்டு தட்டில் தக்காளி துடைத்து தின்றான்.
தட்டு தட்டு
தட்டில் தக்காளி துடைத்து தின்றான்.
தக்காளி தொடித்து தின்றாள்.
தின்றான்.
தின்றாள். தட்டு தட்டு தட்டில் தக்காளி தொளித்து தின்றாள்.
5 times.
தட்டு தட்டு தட்டில் தக்காளி தொளித்து தின்றாள். தட்டு தட்டு தட்டில் தக்காளி தொளித்து தின்றாள். தட்டு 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 தக்காளி தொளித்து தின்றாள். 4 டைம்ஸுங்களா? இன்னொரு Time.
4 times.
தட்டு தட்டு தட்டில் தக்காளி தொளித்து தின்றாள்.
ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ மூவிஸ்லாம் பார்ப்பேன்னு சொல்லியிருந்தீங்க. Like crime thriller movie, like உங்களோட ப்ரிப்பரேஷனுக்காக க்ரைம் த்ரில்லர் மூவி தான் அதிகமாக பார்ப்பீங்களா மேம்?
ம். அப்படி இல்லை, நான் எல்லா ஜேர்னர்ஸும் பார்ப்பேன். ஆனால் பிடிச்ச ஜேர்னர் வந்து கிரைம் த்ரில்லர்.
ஓகே. இப்போ வந்துட்டு ஆக்டரில் வந்துட்டு நீங்கள் வந்து வேரியஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் காமிக்கணும்.
ம் ம்
அண்ட் அதுக்காக வந்துட்டு நீங்கள் கிளாஸ் போயிருக்கீங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அண்ட் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு டைம் தோணும்ல, நமக்கு இது வராதோ, நம்மளால இது முடியாதோ அப்படிலாம் உங்களுக்கு தோணியிருக்கா மேம்?
ஆமாம், எனக்கு ஆக்டிங்கே வராதுன்னு எனக்கு தோணிருக்கு. ஏன்னா நான் மாடலாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். மாடலாக இருக்கும் போது ரொம்ப லைக் ரிஜிடாக இருக்கணும், பாடி லாங்குவேஜ் எல்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடாது, ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி க்ரைட்டீரியாஸ் எல்லாம் இருக்குது மாடலிங்க்கு. ஸோ அதில் நான் ட்ரெயின் ஆகும்போது நான் அதுக்கே ஒரு ப்ராக்டிஸ் ஆகிட்டேன்.
ஸோ அதை விட்டு வெளியில் வரும்போது, வெளியில் வரது தான் நான் கூத்துப்பட்டறை போனேன்.
ஓகே.
ஸோ
அண்ட் அங்கே போய் கான்ஃபிடன்ஸ் ஏர்ன் பண்ணீங்க.
ஆமாம், அங்கே வந்து பாடி லாங்குவேஜ், வாய்ஸ் மாடுலேஷன், ஒரு டைலாக் டெலிவரி, இது எல்லாமே லைக் சொல்லி கொடுப்பாங்க. So that changed me as a actor, that made me into an actor. <laughs> So yeah.
Actually நீங்கள் ரொம்ப டேலண்டான பர்சன் எங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் modelling, ஒரு பக்கம் ஆக்டிங், ஒரு பக்கம் ஆண்டர்பிரினராகவும் இருக்கீங்க. எப்படி இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக நான் சின்ன வயசுலேருந்தே I been a very ambitious girl. எனக்கு வந்து லைஃப்பில் வந்து எல்லாமே பண்ணணும்னு ஒரு ஆம்பிஷன் இருக்குது.
ம்.
Entrepreneurship is something that gives me ஒரு மாதிரி ஒரு ஹை கொடுக்கும் ஆண்டர்ப்ரினர்ஷிப் பண்ணும்போது. So like I enjoy doing all three of this. எனக்கு மாடலிங்கும் ரொம்ப பிடிக்கும், ஆக்டிங்கும் ரொம்ப பிடிக்கும், and I love to be a business woman. So இது எல்லாமே லைக் ஒரு பிடிச்ச விஷயம்னால எனக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து எனக்கு தோண மாட்டேங்குது. சம்டைம்ஸ் ஒரு I feel like sometimes I feel low.
ம்.
சில நேரத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் டு பேலன்ஸ் எவ்ரி திங். ஆனால் அது வந்து இப்போ I'm used to it. அதை பண்ணி பண்ணி எனக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
ஓகே மேம், உங்களோட பிஸ்னஸை பற்றி ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா எப்படி சொல்வீங்க?
ஆக்சுவலாக நான் modelling அகாடமி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay ma'am.
So அது வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக அது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணல, பை மிஸ்டேக் தான் அது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஜென்ரலாக ஒரு லைக் ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, like ma'am can you help me to get into modelling அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
Modelling போகிறதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ஜென்ரலாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் I understood, okay நான் வந்து ஒரு நல்ல teacher and I enjoy doing it also. I enjoy empowering others with my knowledge. So அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ம்.
ஸோ அதனால தான் நான் அகாடமியே ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் நான் வந்து மாடல் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மற்றவங்க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேரியர், ஒரு பிரிட்ஜ் மாதிரி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் லைக் இந்த அகாடமியே நான் ஸ்டார்ட் பண்ணேன். லைக் அவங்களுக்கு வந்து கோர்ஸ் மட்டும் இல்லாமல் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நான் என்னோட modelling அகாடமியை ஸ்டார்ட் பண்ணேன்.
Okay ma'am. இப்போ நான் எனக்கு modelling பற்றி பெருசாக ஐடியா கிடையாது. இப்போ நான் வந்துட்டு ஒரு அடுத்த ஒரு நிமிஷத்துக்கு நான் வந்து மாடலாக இருக்க போகிறேன்.
ம் ம்
எனக்காக நீங்கள் வந்து போஸ்ட் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க.
ம் okay, done, <laughs> sure.
okay, start பண்ணலாம்.
So சிட்டிங்கில் வந்து லைக் ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ 1
லைக் எப்படி
1 <laughs> 2
கரெக்டா?
3.
ரொம்ப ஸ்மைல் பண்ணுறனோ?
இல்லை, ஸ்மைல் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? 3 3.
3, நைஸ். 4.
நைஸ், நல்லா பண்றீங்க.
அப்ப நானும் மாடல் ஆக போறேன்.
கண்டிப்பா anyone can be a model.
Okay ma'am. டிப்ஸ்லாம் சொல்லிடலாமா மாடலுக்கு? இப்போ நான் வந்து மாடல் ஆக ஆசைப்படுறேன். லைக் என்ன மாதிரி நிறையா கேர்ள்ஸ் வந்து மாடல் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க.
ம் ம்
அவங்களுக்குலாம் நீங்கள் வந்துட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, இதெல்லாம் லேர்ன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்ன விஷயம் சொல்லிக் கொடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்தியான டயட்டு வந்து மெயின்டைன் பண்ணணும். சரி, modelling பார்த்தீங்கன்னா all sizes can be a model. S size model இருக்கலாம், எம் சைஸ் மாடல் இருக்கலாம், எல் சைஸ் இருக்கலாம், எக்ஸ்ட்ரா லார்ஜ் இருக்கலாம். ஆனால் அது என்னன்னா ஒரு ஹெல்த்தியான ரொட்டீன் ஃபாலோ பண்ணால் ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கும் and you look healthy in general. So first வந்து ஃபுட் ரொட்டீன்ல இருந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஜிம் ரொட்டீன், ஜிம்முக்கு போக ஆரம்பிக்கணும்.
ம்.
இல்லை ஜிம்முக்கு போகிறதுக்கு வந்து ஏதாச்சும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தால் extra curricular activities like dance இல்லை கலரி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான விஷயம்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணலாம். பண்ணிவிட்டு பாடியை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் மேக்கப். மேக்கப் வந்து மாடலிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப important. So like you should know how self makeup வந்து எப்படி பண்ணணும். கேமராக்கு வந்து ஒரு மேக்கப் இருக்கும், ஸ்டேஜுக்கு வந்து ஒரு மேக்கப் இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரென்சஸ் வந்து அவங்க கற்றுக்கணும். ஸோ அது வந்து த்ரூ ப்ராக்டிஸ் தான் வரும். அதுக்கப்புறம் லைக் போசஸ். ஸோ போசஸ் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். லைக் ஹேண்ட் மூமெண்ட்ஸ், கொஞ்சம் பாடி லாங்குவேஜ் எல்லாம் இருக்கும். அது வந்து யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் எல்லாம் இப்போது போடுறாங்க. ஸோ அதை பார்த்தே கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி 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 ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணால் like it's easy to become a model.
Okay ma'am.
ம்.
நீங்கள் வந்துட்டு நிறையா மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் then sometimes வந்துட்டு உங்களுக்கு ஃபீல் ஆகும்ல, லோவாக ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒருத்தவங்க பெஸ்ட்டான அட்வைஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க, அண்ட் then நான் வந்து எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு மறுபடியும் என்னோட கரியரை நோக்கி ஓட ஆரம்பிச்சேன் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ் யார் கொடுத்தா மேம்?
அது கண்டிப்பாக என் அம்மா தான் டெய்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து லைக் 1 இயர் பேக் வந்து ரொம்ப லோவாக ஃபீல் ஆகும். ஏன்னா எனக்கு அதிகமாக ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரிலீஸ் ஆகலை 1 இயர் பேக். இந்த வருஷம் வந்து நல்லா போச்சு. லைக் 2-3 மூவிஸ் எனக்கு ரிலீஸ் ஆச்சு. லாஸ்ட் இயர் வந்து எதுவுமே கிரேட்டாக ஆகலை. ஸோ அம்மா சொன்னாங்க, லைக் உனக்கான டைம் உனக்கு வரும், ஸோ அதுக்கு வெயிட் பண்ணு.
ம்.
உனக்கு என்ன காட் வந்து லைஃப்பில் உனக்கு என்ன கொடுக்கணும்னு டிசைட் பண்ணியிருக்காங்களோ அது மட்டும் தான் வரும். பேட் திங்ஸ் எல்லாம் அப்படியே போயிடும். ஸோ குட் திங்ஸ் மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணு, லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்னு என் அம்மா டெய்லி சொல்லுவாங்க எனக்கிட்ட.
டெய்லி மோட்டிவேட்டட் அம்மா தான்.
டெய்லி. ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் பயங்கர சப்போர்ட்டிவா?
எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஸ்மால் சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் அந்த ஸ்மால் சர்க்கிளும் ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க. ஒரு 4-5 பீப்புள் தான் என்னோட லைக் கவுண்டபிள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களும் ஜென்ரலாகவே ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க, சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க நான் என்ன விஷயம் பண்ணாலும்.
மேம், இப்போ வந்துட்டு இவ்வளோ நேரம் ரொம்ப ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தோம். பட் வந்து பிஸ்னஸ்ஸுங்கிறது வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
அதில் நிறைய காம்படிஷன் இருக்குது.
ம் ம்
இனிஷியலாக நீங்கள் வந்து நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்கணும். You have to know, அதை பற்றி ஒரு நல்ல நாலேஜ் இருக்கணும். இப்போ நான் வந்துட்டு ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணுறேன், like I don't know nothing, எனக்கு இந்த modelling பற்றி எதுவுமே தெரியாது.
கண்டிப்பா.
பட் நான் அகாடமி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா what should I do?
<laughs> இதை நான் ரிவீல் பண்ணிட்டா எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க இல்லையா? <laughs> No, I just kidding.
Okay.
So ஒரு எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து ரீசர்ச்சில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரீசர்ச் பண்ணணும் நல்லா அந்த பிஸ்னஸை பற்றி. ஸோ அந்த ரீசர்ச் வந்து நான் வந்து ஆக்சுவலாக நான் பண்ணலை. எனக்கு வந்து இதை பற்றி ஆல்ரெடி தெரியும்.
ம்.
ஏன்னா நான் நிறைய வந்து செஷன்ஸ் வந்து நான் அட்டென்ட் பண்ணியிருக்கேன். Because I was a model. So நிறைய கிளாஸஸ் போயிருக்கேன், மும்பைக்கு போயிருக்கேன், டெல்லிக்கு போயிருக்கேன், பெங்களூரில் அட்டென்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ நிறைய ஒர்க் ஷாப்ஸ் அட்டென்ட் பண்ணுறதுனால how this works எனக்கு ஆல்ரெடி இந்த நாலேஜ் இருந்தது. ஸோ அது வந்து என்னால் ஈஸியாக வந்து ஸ்டார்ட் ஆரம்பிக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ரீசர்ச் பண்ண பிறகு how to establish it as a professional business அப்படின்னு யோசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய modelling ஏஜென்சிஸ் நிறைய சீட் பண்ணுவாங்க, நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது.
ம்.
ஸோ இது எல்லாமே இல்லாமல் ஒரு ஜென்யூன் ஹார்ட்டோட ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறோன்னா அது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகும். இப்போ என்னையே பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த படம் பண்ணாலும் என் ஸ்டூடெண்ட்ஸை நான் ரெஃபர் பண்ணிடுவேன் ஆக்டிங்க்கு.
ம். ம்.
So not everyone gets that heart, ஒரு big heart to give opportunities to others. ஆனால் எனக்கு வந்து அதை பண்ண பிடிக்கும். எனக்கு வந்து அதுலேருந்து ஒரு ஹாப்பினஸ் எனக்கு வரும் when I see my students on screen performing well. So இது எல்லாமே லைக் எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் ஒரு ஜென்யூனிட்டி, ஜென்யூன் ஹார்ட்டோட ஸ்டார்ட் பண்ணால் அது வந்து I think it will be a successful business.
Super ma'am.
<laughs> Yeah.
இப்போ வந்துட்டு ஒரு ஃபேண்டசி கொஷின், ஓகேவா மேம்?
ம்
நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் 2 ஹீரோஸ் கொடுக்குறேன். நீங்கள் வந்து யாரோட வந்து ஆக்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணும்.
ம் ம்
தலையா தளபதியா?
ரெண்டு பேரும்.
மேம் ஒன்று தான் மேம் சூஸ் பண்ணணும்.
ம் ரெண்டு பேரும்.
சேஃப் ஆன்சரா?
நான் சூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே.
ஹா.
தமிழ் வேண்டாம், விட்டுருவோம். நம்ம வந்து பாலையா அப்புறம் மகேஷ் பாபுக்கு போயிடும்.
ம் ம் Mahesh Babu.
Mahesh Babu safe. Mahesh Babu safe answer.
சேஃபை விட I like him as a performer. So ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா கண்டிப்பாக I would love to share screen with him.
ம்.
<laughs>
Okay ma'am. இன்னும் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு நயனா சாரை நீங்கள் எங்கே எந்த லெவலில் வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? லைக் 5 இயர்ஸ் கழிச்சு நான் எப்படி இருப்பேன்?
5 இயர்ஸ் கழிச்சு. ஓகே. 5 இயர்ஸ் கழிச்சு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்ட்ரஸாக ஆகணும்னு சொல்லிட்டு, லைக் ஒரு பர்ஃபார்மராக நான் ரெக்கக்னைஸ் ஆகணும் இண்டஸ்ட்ரியில். அதுக்கப்புறம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து லைக் என் modelling அகாடமியை எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னும் வந்து புது புது ஆஸ்பைரிங் மாடல்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு என்னோட ட்ரீம். லைக் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கள க்ரோ பண்ணுறதுக்கு பார்க்கறதுக்கு அது என்னோட ட்ரீம். அண்ட் அதுக்கப்புறம் yeah, these two things only. அதுக்கப்புறம் I want Travel the world. <laughs> That's all.
Okay ma'am. நீங்கள் வந்துட்டு இவ்வளோ வந்து அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அண்ட் ஃப்யூச்சரில் இன்னுமே அச்சீவ் பண்ண ரொம்ப வாழ்த்துக்கள். And I have this is the last question I have to ask.
Thank you.
என்னென்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஃப்யூச்சர் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் அந்த மாதிரி நாங்கள் உங்களை அகெயின் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கான அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கா மேம்?
கண்டிப்பாக. லைக் நோவான்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ஆக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து ஜான்வரியில் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே.
டைரக்டர் வந்து மைலோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேண்டசி படம். ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்டாக இருக்கும் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக அந்த படம். அண்ட் பாரிஸ் கெஃபேன்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன் குரு சோமசுந்தரன் சாரோட. ஸோ சராஜ் சார் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அது வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட் தான். ஸோ இது வரைக்கும் நான் லவ் சப்ஜெக்ட் வந்து ட்ரை பண்ணல. I only done crime thrillers. So இது வந்து எனக்கு வந்து ஒரு ரொம்ப எக்ஸைட்டிங்கான, it's a very close to my heart project. So அது கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். I am just waiting for the release. Yeah.
Okay. அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள் and Brio TV சார்பாக வாழ்த்துக்கள் மேம்.
Thank you so much. Thank you. Thank you.
ரொம்பவே ஸ்வீட்டாக இவ்வளோ நேரம் வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணீங்க. Thank you ma'am.
Thank you so much.